மேடம் ஒரு நிமிஷம், என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ம் ஏ சச்ச, உன் வயித்துல இருக்கிற குழந்தை அந்த சாமி மாதிரி. ம் சாமிய சுமந்துகிட்டு இருக்கிற மனுஷங்க கால்ல விழக்கூடாது. ம் பாத்துக்கோ, பத்திரமா பாத்துக்கோ.
ம்
ம் வரேன்.
வாங்க மேடம்.
அம்மா.
என்னவா இருக்கும்?
அண்ணா, அண்ணா,
என்ன?
Any problem? என்னண்ணா ஆச்சு?
ஏய், என்ன பிரச்சனை உனக்கு? ஸ்கூலை விட்டு வீட்டுக்கு வந்தா நேரா போய் யூனிஃபார்மை கழட்டி வச்சுட்டு ஒன்று சாப்பிடணும், இல்லைன்னா விளையாடணும். அதுவும் இல்லையா பொறுப்பா உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணணும். சும்மா இப்படி சோஃபால உட்காந்துக்கிட்டு நொய்யி நொய்யின்னு.
உன் பிரச்சனை என்னன்றத சொல்லு. நீ சொன்ன எல்லாத்தையும் நீ சொல்லாமே எனக்கு பாத்துக்க தெரியும். மா,
அம்மா வீட்டில் இல்லை.
Thanks.
ஓ அம்மா, பாரதி பாத்தியாம்மா? பேசுனியா? என்ன சொன்னாங்க?
வா, முதல்ல உட்காரு.
அம்மா, பாரதி.
ஏண்டா ஏன் இவ்வளவு பதட்டமாகற? ம் பார்த்தேன், பாவமா இருக்கா. பொதுவா இந்த மாதிரி நேரத்துல கூட எத்தனை பேர் இருந்தாலும் சரி, மனசு ஒரு மாதிரி டயர்டா இருக்கும். ரொம்ப நெருங்கினவங்க யாராவது கூட இருந்து பாத்துக்கணும். அந்த மாதிரி எதுவுமே இல்லாத குறை அவ முகத்துல நல்லாவே தெரியுது. போதா குறைக்கு நம்ம ஸ்வேதாவும் நிறைய பேசியிருப்பான்னு நினைக்கிறேன்.
அம்மா, ஸ்வேதா ஏம்மா இந்த மாதிரி நடந்துக்கிறா?
தெரியலடா, அவ இப்படி நடந்துகிட்டதுக்கான காரணம் என்னன்னு தெரியல. அவ மனசுல என்ன இருக்குங்கிறத என்னால கண்டுபிடிக்க முடியல.
போக போக பேசிதான் தெரிஞ்சுக்கணும்.
சீரியஸாவே பாரதி என்ன அவளுக்கு கெடுதல் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியலம்மா.
பாரதி கெடுதல் பண்றவ இல்லடா. இத பாரு, நீ அவளை பத்தி கவலைப்படாத. நான் போய் பேசிட்டேன்ல, அவ நல்லா தெம்பா இருக்கா. எதுவா இருந்தாலும் எனக்கு ஃபோன் பண்ணு, நாங்க எல்லாம் உன் கூட இருக்கோம்னு உறுதியா அவகிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன்.
அதுவும் என் குழந்தை தானம்மா, அது ஏம்மா இவளுக்கு புரியவே மாட்டேங்குது?
புரிய வைப்போம். என்னடா கொஞ்சம் பொறுமையாயிரு. அந்த ரேணுகா பாரதி கூடவே இருக்கட்டும், நான் ஸ்வேதா கிட்ட பேசிக்கிறேன். ம், குழந்தை பிறந்து குழந்தை நம்ம வீடு வந்து சேர்ற வரைக்கும் நாம தான் அவ மேல அக்கறையா இருக்கணும்.
ம் சரிம்மா.
ம். ஆ சரி, பிரியா வந்துட்டாளா?
ம் வந்துட்டா. ஆனா என் கூட சண்டை போட்டுட்டு கிளம்பி போயிட்டா.
என்னடா, ஐயோ அவளை திருத்தவே முடியாது. பிரியா.
நமக்கெல்லாம் 90 போட்டாதான் மூளையே வேலை செய்யும். இங்கே என்னடானா டீயும் காஃபியுமா கொடுத்து கொல்றானுங்களே. ஏண்டா ராஜாராம், உனக்கு விஸ்கி பிராண்டி எல்லாம் பழக்கமே இல்லையா? ஏதோ பணக்கார வீடு, இங்கே வந்தால் ஃபாரின் சரக்கெல்லாம் வச்சிருப்பீங்கன்னு நினச்சி வந்தேன். லோக்கல் சரக்கு கூட கிடைக்கலையேடா. இங்கே இந்த டீ காஃபியை கொடுத்து கொல்றீங்களேடா. நம்ம இங்கே வந்து சேர்ந்து லேண்டான விஷயத்த மேடத்துக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடுவோம். நம்ம இப்போதான் பிரெயினை யூஸ் பண்ணோம். அந்த தடி பசங்க எப்போ வேணா வந்துருவானுங்க. கதவை க்ளோஸ் பண்ணிடுவோம். யாருக்கும் தெரியாம உள்ள போய் பேசுவோம்.
என்ன காளி, பத்திரமா போய் செட்டில் ஆயிட்ட போல இருக்கு. இப்பதான் உனக்கு கால் பண்ணோனே தோணுதில்ல? சரி, அங்க யாருக்கும் உன் மேல டவுட் வரலல்ல?
ஆ, அதெல்லாம் சேஃபா வந்து சேர்ந்துட்டேன்.
என்ன எல்லா பிளானையும் டிஸ்கஸ் பண்ணவங்க இப்படி மண்டையில அடிக்க போறத மட்டும் சொல்லவே இல்லைன்னு யோசிச்சுட்டு இருக்கல்ல? ஆ?
என்னடா அது, நம்ம மனசுல நினைச்சது அப்படியே சொல்றாங்க.
உன்கிட்ட ஏதாவது பேசுனா லொட லொட லொடன்னு லூசு மாதிரி ஏதாவது பேசிட்டு இருப்ப. ஆ? அதான் எனக்கும் வேற வழி தெரியல. இது பாரு, நீ அந்த வீட்டுக்குள்ள போகணுங்கிறதுக்காக தான் அப்படி பண்ண.
ஏன் மேடம், ஏதோ நடந்த சண்டையில் உள்குத்து சிவியரா விழுந்து அதில் நான் மயங்கி விழுந்துட்டேன்னு சொன்னா நம்ப மாட்டாங்களா என்ன? நீங்க சும்மா என் பர்ஃபார்மன்ஸ் மேலே உங்களுக்கு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கு. இல்லை மேடம், உங்களுக்கு வேற ஏதோ காண்டு, அதனால தான் இப்படி பண்ணி விட்டீங்க.
சரி சரி சரி, சும்மா அதே சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காத. சரி, அங்க வீடு வசதியெல்லாம் எப்படி?
ஆ மேடம், வீடா மேடம் இது? நம்மளை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய அரண்மனை மேடம். மேடம் சும்மா சொல்லக்கூடாது, என்னை 8 நாளில் கோடீஸ்வரன் ஆக்குறேன்னு சொல்லிட்டு இப்பவே கோடீஸ்வரன் ஆக்கிட்டீங்க. ஏன் மேடம், இந்த சொத்தெல்லாம் நமக்கு தானே?
நீ ரொம்ப ஆசைப்படுற, ஆனாலும் ரொம்ப ஆசைப்படுற. நீ அங்க போனது ராஜாராமோட சொத்தை ஆட்ட போடுறதுக்காக இல்ல, நான் சொன்ன சில விஷயங்களை பண்றதுக்காக. ஆ, அதெல்லாம் உனக்கு ஞாபகம் இருக்கா?
ஆ, அதெல்லாம் ஞாபகம் இருக்குது. ஏன் மேடம், என்ன மேடம் வீடு இது? வத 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 வதன்னு பொம்பளைங்களா இருக்காங்க. எந்த நேரத்துல யாரு என்ன மாதிரி கேள்வி கேட்பாங்கன்னு பக்கு பக்குன்னே இருக்குது மேடம். அதுவும் அந்த ராஜாராமோட அக்கா விஷால் இருக்காள, வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சதுதான். டேய், என்ன கண்டுபிடி பார்க்கலாங்கிறா. என்ன மேடம் இது? எனக்கு அப்படியே எப்படி ஆகிப்போச்சு தெரியுமா?
ஏய், உனக்கு தான் அங்க இருக்கிறவங்களோட பேரு, அவங்க பழகுற விதம், அவங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது இதெல்லாம் டீட்டெயில்டா சொல்லிதானே அனுப்புன.
ஆ ஆ அதான் சொல்லி தான் அனுப்பிச்சிங்க. இருந்தாலும் நீங்கள் என் மண்டையில் அடித்ததும் எல்லாமே மறந்து போச்சு. இனிமே அப்படியே நான் ஞாபகப்படுத்தி எல்லாம் பேசிக்கிறேன்.
சரி, ஆரம்பத்துல அப்படிதான் இருக்கும், போக போக சரியாயிடும்.
ஆ
அப்புறம் காளி, ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு வாய் சோத்துக்காகவும் ஒரு வாய் காப்பி தண்ணிக்காகவும் உன்னை நான் அங்க அனுப்பல. எனக்காக நீ செய்ய வேண்டிய வேலை நிறைய இருக்கு. சரி, நீ ரொம்ப நேரம் பாத்ரூம்ல இருந்தாலும் டவுட் வரும். யாருக்கும் உன் மேல துளி கூட சந்தேகம் வரக்கூடாது. ஜாக்கிரதையா இருந்துக்கோ.
ஆ.
எப்படி இந்த பொம்பளை பாத்ரூம்ல இருந்து பேசுறேன்னு கண்டுபிடிச்சது? பயங்கரமா நான் புத்திசாலியா இருக்கும் போல் இருக்க. ஐயோ, கதவை திறந்து வச்சு தான் எவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தோமா? இதுக்கு பேசாம வெளியே இருந்தே பேசியிருக்கலாமே. அட காளி, ஆ ரொம்ப முட்டாளா இருக்கேடா காளி. சீ. ஆ ஓ வா, நல்ல வேலை யாரும் வரல. காளி, கேர்லெஸ்ஸா இருந்தீன்னா அபாய சங்கு ஊதிரும். கேர்ஃபுல்லாயிரு.
மாப்பிள, ஐஷோ, ஏ ஐஷோ, இங்க வா.
இதோ வரேம்மா.
ஏய் சீக்கிரம் வாடி.
வரேம்மா.
முதல்ல அதை கொடுங்க.
சொல்லுங்கம்மா.
ஐயோ கொடுங்க.
அத்தை,
என்ன நீங்க? நீ ஏதாவது இந்த வேலையை செய்ய சொன்னியா?
இல்லம்மா, நான் ஏம்மா சொல்ல போறேன்? என்னங்க?
எதுக்கு நீங்க ரெண்டு பேரும் இவ்ளோ பதறீங்க? மேல பாருங்க எவ்வளோ ஒட்டரை பிடிச்சிருக்குன்னு. அதை ஒரேடியா எடுத்து விடலாமேன்னு பார்த்தேன். அதுக்கு ஏன் நீங்க ரெண்டு பேரும் இவ்ளோ டென்ஷன் ஆகுறீங்க?
டென்ஷன்லாம் ஒண்ணும் இல்ல மாப்பிள. நீங்க எதுக்கு இந்த வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கணும்?
என்ன ஐஸ்வர்யா, கண்ணுக்கு முன்னாடி இவ்ளோ குப்பை ஒட்டி கிடக்குது. நான் க்ளீன் பண்றது ஒரு தப்பா?
தப்புன்னு அம்மா சொல்லல, ஆனா நீங்க செய்ய வேண்டிய அவசியம் என்னன்னு சொல்றாங்க.
இத பாருங்க மாப்பிள, இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறதுக்கு வீட்ல நிறைய ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. அவங்கள வச்சு இதெல்லாம் நம்ம செஞ்சுக்கலாம்.
ஏன் அத்தை, இது நம்ம வீடு தானே?
அது
சின்ன தம்பி.
இல்ல, நம்ம வீட்டை நம்மளே க்ளீன் பண்ணதானே ஒரு நியாயம் இருக்கு ஐசு. ஒரு 5 நிமிஷம் தான், நான் முடிச்சிட்டு வந்துடுறேன். கொடுங்க அத்தை.
ஐயோ சும்மா இருங்க.
அண்ணே.
என்ன ப்ராப்ளம்?
ஒரு ப்ராப்ளமும் இல்ல. உன் மாப்பிள என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு பாரு. ஒத்த கால்ல நிக்கிறாரு ஒட்டடை அடிப்பேன்னு.
என்ன சின்ன தம்பி?
நீங்களே சொல்லுங்க பாஸ், நம்ம கடையை நான் எப்படி வச்சிருப்பேன்?
எல்லாம் ஒழுங்குபடுத்தி சுத்தமா வச்சிருப்ப.
ஆனா இங்க அதை செய்ய விட மாட்டேன்றாங்க பாஸ்.